அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு காணொலி போட்ட உடனே என் நண்பர் கூட ஒருத்தர் சொல்லியிருந்தார், ஷானவாஸ் சரியாக தான் பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு. என்ன சரியாக பேசியிருக்காரு? காங்கிரஸ் தன்னுடைய நிலைப்பாடு என்ன? பகல்காம் தாக்குதல் விஷயத்தில் காங்கிரஸ் என்ன முடிவு எடுத்திருக்காங்க? நல்லா எடுத்திருக்காங்க, தெளிவாக தான் எடுத்திருக்காங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? காங்கிரஸ் தெளிவான முடிவு எடுத்து பயணித்து கொண்டு இருக்கிறார்கள். காங்கிரஸ்க்கு அறிவுரை கூறும் அளவிற்கு இங்கே யாருக்குமே எந்த அருகதையும் கிடையாதுன்னு தான் தெளிவாக சொல்லலாம். இதை சொன்னால் தான் நண்பர் ஒருத்தர் வந்து திடீர்னு ஒரு பதிவை போட்டார். என்னென்னா, காங்கிரஸ் வந்து செத்து போச்சு, புதைச்சாச்சுன்னு. டேய், அப்போ எதெல்லாம் நம்பியிருக்கீங்க உங்கள் வாழ்வாதாரம்லாம்? நீங்களாம் இந்தியா விட்டு ஓடணும்னு சொன்னாங்களே, அதை எதிர்த்து போராடுறது காங்கிரஸ் இல்லையா? வக்பு சட்டத்தை எந்த 8,52,000 சொத்துக்களை பறிக்க வேண்டும், திருட வேண்டும் என்று பாஜக நினைத்து கொண்டிருக்கிறதே, அவர்களை எதிர்த்து போராடி கொண்டு இருக்கக்கூடிய காங்கிரஸ் உங்களுக்கு தேவை. ஆனால் ஓட்டு மட்டும் போட மாட்டேன். என் நண்பனை பார்த்தே கேட்குறேன், ஃபாரின்ல இருக்கான், இது வரைக்கும் இந்தியாவுக்கு வந்து ஓட்டு போட்டான்னு தெரியல. ஒரு முறை ரெண்டு முறை போட்டிருப்பான் அதிகபட்சம், தொழிலுக்காக வெளிநாட்டில் இருக்க அப்படி. ஆனால் அங்கிருந்தே அரசியல் செய்யணும். கண்டிப்பாக ஓட்டு மட்டும் போட்டுற மாட்டோம், காங்கிரஸ்க்கு ஆதரவாக ஓட்டு போட்டுற மாட்டோம். ஆனால் காங்கிரஸ் எங்களுக்கு எல்லாமே செய்யணும். இஸ்லாமிய சங்கிகள், RSS சங்கிகள் என்று இரண்டு வகைப்படும். அதில் இஸ்லாமிய சங்கியாக நான் இருக்க விரும்பவில்லை, இந்தியனாக இருக்க விரும்புகிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, ஆளூர் ஷானவாஸ் என்ன சாதனை புரிந்தார்? என்ன சாதனை செஞ்சீங்க? நாடாளுமன்றத்தில் காங்கிரஸ் பேரியக்கம் மிகப்பெரிய சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். எதிர்கட்சியாக என்று ஆட்சி கட்டிலில் இருக்கிறார்கள், மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆஷிபா என்ற ஒரு குழந்தையை பலி கொடுத்திருக்கக்கூடிய இந்திய தேசம் கதறி கொண்டிருக்கும் போது அந்த குடும்பத்திற்கு ஆதரவாக இருந்தார்கள். பல இஸ்லாமிய சொந்தங்கள் பாதிக்கப்படும் போது அவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்டியது காங்கிரசும் ராகுல் காந்தியும். இப்படிலாம் இருக்கு. ராகுலையும் காங்கிரஸையும் குறை கூறுவதற்கு நிச்சயமாக உங்களுக்கு தகுதி இல்லை. மறுபடியும் தெளிவாக கூறுகிறேன், விமர்சனங்கள் வைப்பது கூட ஒரு அளவு இருக்கிறது. காங்கிரஸ் என்ன செய்தது என்பதை யோசித்து பார்த்துவிட்டு ஒரு விமர்சனங்களை வைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. சரி, ஆளூர் ஷானவாஸ் அவர்களே மக்கள் பிரதிநிதியாக, இஸ்லாமியர்களின் பிரதிநிதியாக சட்டமன்றத்திற்கு அனுப்பியிருக்கிறோம். அவர் கலைஞர் துதி பாடுவதை விடுத்துவிட்டு என்ன மக்களுக்காக செய்திருக்கிறார் என்ற கேள்வி வரும் இல்லை? நேற்று நாங்கள் சொன்ன பொன்முடி அவர்களுக்கு வந்து எதிராக ஒரு கருத்தை கூட ஆளூர் ஷானவாஸ் பதிய வைக்கவில்லைன்னு கேட்டோம். ஆனால் நேற்று வரை அமைச்சராக இருந்தவர் இன்று இல்லை. சந்தோஷம், இன்றாவது முடிவெடுத்திருக்கிறார்களே, அதற்கு மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், சல்யூட். ஆனால் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் குற்றவாளிகளாக நிரூபிக்கப்படாமல் குற்றம் சாட்டப்பட்டவர்களாக மட்டுமே அங்கு இருந்து கொண்டிருக்கிறார்களே. கோவை குண்டுவெடிப்பு வழக்கில் கைது செய்யப்பட்டு அந்த அப்பாவிகளுக்கு விடுதலைக்காக என்ன போராடி இருக்கிறார்? அந்த அப்பாவிகளின் விடுதலைக்காக சட்டமன்றத்தில் என்ன குரல் கொடுத்திருக்கிறார்? எதுவுமே இல்லை, ஜீரோல. நீங்க என்ன செய்தீர்கள் இஸ்லாமியர்களுக்காக? இஸ்லாமியர்களுக்காக காங்கிரஸ் செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் இஸ்லாமியர்களின் ஒட்டுமொத்த ஆதரவு காங்கிரசிற்கு இருக்காது. நாங்கள் 25 கட்சிகள் என்று தமிழகத்தில் இருப்போம். இந்திய அளவில் 2000 கட்சிகளாக பிளவுண்டு கிடப்போம். ஆனால் காங்கிரசின் ஆதரவு இஸ்லாமியர்களுக்கு இருக்க வேண்டும். ஆனால் இஸ்லாமியர்களின் ஆதரவு காங்கிரஸுக்கு ஒருபோதும் இருக்காது, சிறிய அளவில் மட்டுமே இருக்கும். எதுவும் என்னங்கடா உங்க நியாயம்? என்ன உங்க நியாயம்? காங்கிரஸ் செயல்பாடுகளை பார்த்து உண்மை இப்போ மறுபடியும் சொல்றேன், காங்கிரசின் சாதனைகளை படிப்பதற்கு யாருக்கும் ஆயுள் பத்தாது. அவ்வளவு சாதனைகள் செய்திருக்கிறார்கள். மனதில் வைத்து பதிய வைக்க வேண்டும். பதிய வைத்து நீங்கள் உணர வேண்டும். இஸ்லாமியர்களுக்காகவும் மற்ற சகோதரர்களுக்காகவும் இங்கு இருக்கக்கூடிய அனைவருக்காகவும் காங்கிரஸ் என்னென்ன சாதனைகள் செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் நிச்சயமாகவே ஆராய வேண்டியது காலத்தின் கட்டாயம். கடந்த 60 ஆண்டுகளாக காங்கிரஸ் என்ன செய்தது என்ற ஒரு கேள்வியை நீங்கள் முன்வைத்தோம் என்று இங்கே முன்வைத்தோம் என்று சொன்னால், ஒரு சாதாரண பிரஜையாக நம்ம எல்லாத்தையுமே இந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது இருக்கிறது. நம்ம இந்திய மக்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை, அதை முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும். 200 ஆண்டுகளாக ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்தார்கள். 1947இல் இந்த அரசாங்கம் ஆட்சி கட்டிலில் காங்கிரஸ் அமரும் பொழுது ஆங்கிலேயர்கள் விட்டு போன குப்பைகளை தவிர வேறொன்றும் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஈவன் நீங்கள் ஒரு ஸ்டாப்லர் கூட தயாரிப்பதற்கான ஒரு மூலதனம் இல்லை இந்தியாவில். இந்தியாவை முழுவதுமாக 20 கிராமத்தில் மட்டும்தான் மின்சார வசதியே இருந்தது. 20 கிராமம். இன்னைக்கு அனைத்து கிராமங்களிலும் மின்சார வசதி இருக்கிறது. 20 அரசர்களுக்கு மட்டும்தான் தொலைபேசி இருந்தது. இன்று எவ்வளோ பேருக்கு தொலைபேசி வசதி, கைபேசி வசதி அனைத்தும் இருக்கிறது. ஒரே ஒரு மருத்துவமனை கூட கிடையாது, ஒரு கல்வி நிறுவனம் கூட கிடையாது, விவசாயத்திற்கு நீர் வசதி, பயிர்களுக்கு பூச்சி மருந்து எதுவுமே கிடையாது. இது அனைத்தும் உருவாக்கினோம். வேலைகளே கிடையாது, அனைத்தையும் உருவாக்கினோம். பசி பஞ்சம்தான் நாட்டில் மிகப்பெரிய அளவில் இருந்தது. குழந்தைகள் பலர் கொத்து கொத்தாக உயிரிழந்து கொண்டார்கள். அந்த அனைத்தையுமே தடுத்தோம். எல்லையில் மிகச்சிறிய அளவில் இராணுவம் இருந்தது. 4 போர் விமானங்கள், 200 பீரங்கிகள், நாட்டின் 4 எல்லைகளும் திறந்த நிலையில் இருந்தது. குறைவான அளவில் சாலைகள் மற்றும் பாலங்கள் இருந்தது. காலியான நிலையில் கருவூலங்கள் இருந்தது. கருவூலங்கள் இன்று நிறைவாக இருக்கிறது. இந்த நிலையில் தான் நேரு பதவியேற்றார். 60 ஆண்டுகள் கழித்து இந்தியா எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். உலகின் மிகப்பெரிய இராணுவம், ஆயிரக்கணக்கான போர் விமானங்கள், பீரங்கிகள், லட்சக்கணக்கான தொழில்நுட்ப ஸ்தாபனங்கள் இருக்கிறது. அனைத்து கிராமங்களிலும் மின்வசதி, நூற்றுக்கணக்கான மின்சார உற்பத்தி நிலையங்கள், லட்சக்கணக்கான கிலோமீட்டர் சாலைகள் மற்றும் பாலங்கள், புதிய ரயில் நிலையங்கள், ஸ்டேடியங்கள்.
Super speciality hospitals, AIIMS, அனைத்து பிரஜைகளும் இல்லங்களில் தொலைக்காட்சி மற்றும் தொலைபேசி, இந்தியாவிலும் வெளிநாட்டிலும் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு கட்டமைப்பு, வங்கிகள், பல்கலைக்கழகங்கள், IIMS, அணு ஆயுதங்கள், நீர்மூழ்கி கப்பல்கள், அணு ஆயுத ஆராய்ச்சி நிறுவனங்கள், விண்வெளி அறிவியல் ஆராய்ச்சி நிலையம், பொதுத்துறை நிறுவனம். பல வருடங்களுக்கு முன்பே இந்திய நிறுவனம் லாகூர் வரை சென்று பாகிஸ்தான் நாட்டை இரண்டாக பிரித்தது. அப்போது 1 லட்சத்திற்கும் மேலான பாகிஸ்தான் நாட்டவர்கள் நம்மிடம் சரணடைந்தார்கள். இந்தியாவிலிருந்து உணவுப் பொருட்கள் மற்றும் கனிம வளங்கள் ஏற்றுமதி செய்தது. வங்கிகள் அனைத்தும் தேசிய உடைமை ஆக்கப்பட்டது. இந்திரா காந்தி அம்மையார் அவர்களுடைய சாதனை. கணினி அறிமுகம் செய்யப்பட்டது. அதன் மூலமாக உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் அதிக வேலைவாய்ப்புகள் உருவானது. மோடிஜி பிரதம மந்திரி ஆன பிறகு என்ன ஆச்சு? அதற்கு முன்பாக இந்தியாவின் பொருளாதாரம் உலக நாடுகளில் 10ல் 1 இருந்தது. இதை தவிர பல பல சொல்லிக்கிட்டே போகலாம். GSLV, Mangalyaan, metro rail, mono rail, பன்னாட்டு வானூர்தி நிலையங்கள், இன்னைக்கு அனைத்தையும் தனியார் மயமாக்கி கொண்டிருக்கிறார்கள். பிருத்திவி ஏவுகணை நமது, அக்னி ஏவுகணை நமது, நாக் ஏவுகணை, அணு ஆயுதங்களை தாங்கிய நீர்மூழ்கி கப்பல்கள், இவைகள் அனைத்தும் இந்தியாவின் பிரதமராக நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி அவர்கள் வருவதற்கு முன்பாக உருவாக்கப்பட்டு சாதிக்கப்பட்டது. 12 ஆண்டுகளில் இவர்கள் என்ன செய்தார்கள்? பெயர் மாற்றம், சிலை அரசியல், மாட்டு அரசியல், தோல்வியுற்ற பண மதிப்பு இழப்பு, அனுபவம் இல்லாத செயல்பட்ட GST, மக்களை வெயிலிலும் மழையிலும் வரிசையிலும் நிற்க வைத்து அவர்களது பணத்தை எடுக்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளியது. இது அனைத்தும் பாஜகவின் சோதனைகள். இப்படிலாம் இருக்கும்போதே நாங்கள் ஒரு மதிப்பு வச்சிருக்கோம் மிஸ்டர் ஆளூர் ஷானவாஸ் அவர்களை தூக்கி வைத்து துதிபாடக்கூடியவர்களிடம். காங்கிரஸ் பெரியக்கம் இந்தியாவில் 100 நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் 653 சட்டமன்ற உறுப்பினர்களையும் 27 மேலவை உறுப்பினர்களையும் மேலவை உறுப்பினர்களையும் கொண்டிருக்கக்கூடிய பேரியக்கம். இந்த பேரியக்கம் 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் 4 சட்டமன்ற உறுப்பினர்களையும் கொண்டிருக்கக்கூடிய கொள்கையில் ஒரு பிடியாக இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் தலைமையேற்றிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியை நாங்கள் மதிக்கிறோம், வரவேற்கிறோம். அவர்களின் வெற்றிக்காக இன்றும் அன்றும் என்றென்றும் போராடுவோம், நிச்சயமாக போராடுவோம். அவர்களுடைய வெற்றிக்காக நாங்கள் எங்களுடைய முழு பலத்தையும் காட்டுவோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் 101 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்சியால் சாதிக்க முடியாத ஒரு விஷயத்தை வேறு யாரேனும் சாதித்து விடுவார்கள் என்று 4 சட்டமன்ற உறுப்பினர்களில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூறுகிறார் என்று சொன்னால் இது பிரிவினாதத்தை உருவாக்கக்கூடிய ஒரு செயலாகவே நாங்கள் பார்க்கிறோம். 6 ஸ்டேட்ல நாங்கள் ஆட்சியில் இருக்கோம், பல ஸ்டேட்ல எதிர்கட்சி வரிசையில் அமர்ந்திருக்கோம். இது எல்லாம் அனைத்தும் எதற்காக கூறுகிறோம் என்று சொன்னால், அல்லு சில்லு அளப்பறை போன்று ஆளூர் சாமானா செய்வது தவறு, அவர் அடக்கி வாசிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
ஒரே ஒரு விஷயம்தான், 1985இல் உருவாக்கப்பட்டது காங்கிரஸ் பேரியக்கம். 140 ஆண்டுகளை கடந்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. உளவுத்துறை பாதுகாப்பு குறித்த கேள்வியை எழுப்பினார்கள் பகல்காம் விஷயத்தில். மிஸ்டர் ஆளூர் ஷானவாஸ் எழுப்பக்கூடிய கேள்விகள் தமிழ்நாட்டை தாண்டி வேறு எங்கும் செல்லாது. ஆனால் ராகுல் காந்தி எழுப்பக்கூடிய கேள்வி உலக அளவில் பேசப்படும். இது அனைத்தும் புரிந்து செயல்பட வேண்டும். இதற்காகத்தான் தலைவர் கூப்பிட்டு கண்டித்தாரா என்னவோ தெரியவில்லை. சிறப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் வேண்டும் என்று கேட்கிறார்கள், காங்கிரஸ் வலியுறுத்துகிறது. இது அனைத்தும் அவரை தூக்கி பிடிக்கக்கூடிய சில்லுண்டுகளுக்கு தெரியுமா என்று தெரியவில்லை. மெழுகுவர்த்தி ஊர்வலம் ராகுல் காந்தி அவர்கள் நடத்தினார்கள், உலகம் அறிந்தது. ஆளூர் ஷானவாஸ் என்ன செய்தார் என்று தெரியவில்லை. அவருக்கு இவரை நாம் ஒப்பிட்டு பேசுவதே தவறு என்று தான் நினைக்கிறேன். இது போன்ற தவறான கருத்துக்களை தயவு செய்து பரப்ப வேண்டாம். வக்பு சொத்திற்காக மிகப்பெரிய அளவில் போராடினார்கள். கிட்டத்தட்ட இந்திய அளவில் 39 கோடி வாக்காளர்களை நாங்கள் வைத்திருக்கிறோம். 26% வாக்குகளை பெற்றிருக்கிறோம். காங்கிரஸ் மட்டும் தனித்து இந்தியா கூட்டணியில் நான் கூறவில்லை. ஆனால் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா IUML, AIMIM, AIUDP இப்படின்னு ஒரு கட்சி, அப்புறம் மாலத்தீவில் பார்த்தீங்கன்னா MDP, MNP, MNC, இஸ்லாமியர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் இஸ்லாமிய கட்சிகள் பெருந்திரளில் இருப்பார்கள், பெரிய அளவில் இருப்பார்கள். அவர்கள் என்னமோ சாதித்து விட போவது போன்று களத்தில் இறங்குவார்கள். ஆனால் காங்கிரசிற்கு சோதனையும் பாஜகவிற்கு சாதனையும் கொடுப்பதற்கு அவர்கள் துணை நிற்பார்கள். தமிழ்நாட்டிலே 25 இஸ்லாமிய கட்சிகள் இருக்குன்னா பாருங்க. எதிர்கட்சி எதிரிகளுக்கும் கூறிக்கொள்கிறோம், கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய துரோகிகளுக்கும் கூறிக்கொள்கிறோம். காங்கிரஸை அழிக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் அழிந்து போன வரலாறு உண்டு. ஆனால் காங்கிரஸ் அழிந்து விட்டது என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் குருட்டு நம்பிக்கை அது. கண்களை மூடிக்கொண்டு உலகம் இருண்டு விட்டது என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால் உலகம் இருண்டதாக உங்கள் கண்களுக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது என்பதை தெளிவாக கூறிக்கொள்கிறேன். அதே நேரத்தில் மறுபடியும் மறுபடியும் தெளிவாக கூறுகிறோம், காங்கிரஸ் பேரியக்கத்தை சீண்டி பார்க்கலாம் என்று நினைத்தால் அது தவறு என்பதை திரும்பவும் ஆணித்தரமாக கூறுகிறோம். காங்கிரஸ் இந்திய தேசிய அளவில் இருக்கக்கூடிய பேரியக்கம், தமிழக அளவில் சுருண்டிருக்கக்கூடிய ஒரு சிறிய கட்சி அல்ல, இந்திய அளவில் பறந்து விரிந்திருக்கக்கூடிய மாபெரும் கட்சி. அந்த கட்சியை சீண்டி பார்க்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியது ஆளூர் ஷானவாஸ் அவர்களின் முட்டாள்தனமான பேச்சு. அதை மறுபடியும் தெளிவாக பதிய வைக்கிறேன். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை தூக்கி பிடித்து போராடுவேன் என்று போராடி கொண்டிருக்கிறார். இது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். இருந்தாலும் மறுபடியும் கூறுகிறோம், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல, அவர்களுடன் கூட்டணியில் இருக்கிறோம். கொள்கைக்காக கண்டிப்பாக அணிதிரள்வோம். திருமாவளவன் அண்ணன் அவர்களை மிகவும் மதிக்கிறோம், நேசிக்கிறோம், அன்பு வைத்திருக்கிறோம், காதலித்து கொண்டிருக்கிறோம் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருமை உறவுகளே. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.